இந்த மார்கழியினுடைய கடைசி நாள் இந்த போகி. இந்த போகி இன்றைக்கு இப்போ சில பேர் என்ன பண்ணாலும் போகியில் பழசெல்லாம் எரிக்கணும், ஏன்னா புதுசு வாங்கணும்.
ம் ம். வாங்கணும்.
பழையன கழிதலும் புதுவன புகுதலும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இதை வந்து நம்ம வெறும் பொருளை வீட்டில் பாய் படுக்க தலையணியெல்லாம் போட்டு அடிச்சுட்டு எல்லாரும் உட்காந்துருக்கிறான்.
ஆமா ஆமா.
ஆனால் சாஸ்திரம் அதை என்ன அதான் சொல்றேன், இதை வந்து புறமாக எல்லாரும் புரிஞ்சு இந்த தத்துவம் அதை பார்க்குறான்.
பாக்குறா. ஆமா.
இது அகத்தத்துவத்தை பார்க்கணும்.
ம்
அகத்தத்துவத்தில் என்ன வருதுன்னா, ருத்ரகீதைன்னு ஒரு கீதை இருக்கு. அதில் ஞான யஜ்யம் அப்படின்னு ஒரு யஜ்யம் இருக்கு.
ம் ம்.
ருத்ரகீதையில் ஞானம், ருத்ரகீதை ஞான யஜ்யம்னு பேர்.
ஞான யக்ஞம். ம்.
எதுக்கு? போகிக்கு.
ஒரு வித்தியாசமான, இது வரைக்கும் யாருமே கேள்விப்படாத ஒரு விஷயத்தை பத்தி நீங்க சொல்றீங்க.
ஆமாம், இது ருத்ரகீதை ஞானம்.
ம்
ஏன் ருத்ரகீதை ஞான யஜ்யம்னா, இந்த சரீரத்துக்கு அதிபதி யாருன்னா ருத்ரன், sivan. ஆத்மாவுக்கு மகாவிஷ்ணு. இப்போ ஒரு ஆத்மாவுக்கு வந்து விஷ்ணு வைகுந்த பதவி கிடைக்கணும்னு சொன்னால் அதுக்கு வந்து மகாவிஷ்ணு.
ம்.
இதுக்கு விஷ்ணு சாயுஜ்யம்னு பேர். அதனால தான் வைகுந்த ஏகாதசி இருக்கு.
ஏகாதசி வரப்படுது.
அதே மாதிரி இந்த ஆருத்ரா தரிசனமும் இந்த மார்கழி மாதம்தான்.
ஆமாம், மார்கழியில தான் வரப்ப.
ஆமாம், ஏன்னா அவர் சரீரத்துக்கு அதிபதி.
ம்.
அவர் களிநடனம் புரிந்தது இந்த ஆருத்ரா தரிசனத்தில்.
ஆமா, ஆருத்ரா.
ஆருத்ரால களிநடனம் புரிகிறார். புரியுது உங்களுக்கு? அது மாதிரி அந்த தரிசனம் காமிக்கிறார். எதுக்குன்னா அந்த ஒரு பர ரகசியத்தை அவர் வெளிப்படுத்துறார் ருத்ரன். அதே மாதிரி இந்த ஞான யஜ்யம் அப்படிங்கிற யஜ்யம் என்னன்னா, யஜ்யம் சொன்னாலே எல்லாரும் பெரும்பாலும் இது பிராமணர்கள் தானே பண்ணுவா, மற்றவாளுக்கெல்லாம் கிடையாதுன்னு எல்லாரும் நினைப்பா.
ஆமா,
ஆனால் இந்த ஞான யஜ்யம், ருத்ர கீதை ஞான யஜ்யம்ங்கிறது இது எல்லாருக்குமான யஜ்யம். Not only Brahmin, இது எல்லாருக்குமான யஜ்யம்.
எல்லாருக்குமே பொதுவானது.
எல்லாருமே அவருடைய அஜ்ஞானத்தை உள்ள அந்த யாகத்தில் போட்டு பொசுக்குனா அதுக்கு ஞான யஜ்யம். அப்போ அஜ்ஞானம்ங்கிற ஞானத்தை, அஜ்ஞானத்தை பொசுக்கிறத யாகம் இந்த யாகம். அதனால தான் இதுக்கு அஜ்ஞானம் எங்கேருந்து பிறக்கிறது, எதனால் பாவங்கள் வருது அப்படின்னா, இந்த கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள்னு சொல்கிறோம் இல்லையா? அதில் வந்து இந்த கர்மேந்திரியங்கள், புலன்கள், ஐம்புலன்கள், இந்த ஐம்புலன்கள் தான் நம்ம அத்தனை பாவங்களுக்கு காரணமாக இருக்கு. காம, குரோத, லோப, மத மாச்சரியங்கள் சொல்லக்கூடிய எல்லா பாவங்களுக்கும் ஆதாரமாக இருக்கிறது இந்த ஐம்புலன்கள். இந்த ஐம்புலன்கள் கர்மேந்திரியங்கள் சொல்கிறோம். அதே மாதிரி ஞானேந்திரியங்கள் உள்ள இருக்கு. இந்த கர்மேந்திரியங்களை தூண்டுறதே இந்த ஞானேந்திரியங்கள் தான். அப்போ அந்த ஞானேந்திரியங்கள் விழிப்போடு இல்லைன்னா, அது சரியா இல்லைன்னு சொன்னால் இந்த கர்மேந்திரியங்கள் தவறான பாதைக்கு போகிறது. அப்போ அந்த ஞானேந்திரியங்களை வந்து விழிப்படைய வைக்கிறதுக்கு அப்போ அந்த ஞானேந்திரியங்களில் இருக்கக்கூடிய அந்த அஜ்ஞானத்தை போக்கணும் இல்லையா?
ம். ஆமா
அப்போ அந்த அஜ்ஞானத்தை எரிக்கணும் இல்லையா?
ஆமா.
அதுக்கு பண்ணுற யாகம்தான் போகி.
போகி. ம்
அற்புதமான ஒரு யாகம் அது.
ம். நிச்சயமா.
இந்த யாகத்தை அந்த போகி இன்னைக்கு அந்த மார்கழி மாதம் தனுர் மாசத்தினுடைய கடைசி நாள். இது யாரு? குரு தத்துவம் இல்லையா?
ஆமா.
அதனால குருவே இருந்து இந்த யாகத்தை எல்லாரையும் பண்ண சொல்றார் அப்படிங்கிறது ஐதீகம்.